வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஐந்து பதிமூன்று. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு மரம் முளைத்து வளரும். காஞ்சொறிக்கு பதிலாக நறுமணச் செடி துளிர்த்து வளரும். இது ஆண்டவருக்கு நற்பெயர் ஏற்படச் செய்யும். அழிவில்லாத என்றுமுள்ள நினைவுச் சின்னமாய் அமையும்.
ஆண்டவர் நம் வாழ்விலே செய்யக்கூடிய மாற்றங்களை இந்த இறை வசனம் நமக்கு மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது. ஆக இறைவனை நம்பி வாழுகின்ற அந்த வாழ்வு, இறைவனின் கரத்தை பற்றி கொண்டு இறைவன் காட்டும் வழியில் நடக்கின்ற நம்முடைய வாழ்வில் எத்தகைய ஒரு மாற்றங்கள் எல்லாம் நடக்கும் என்றால், எல்லா நிலையிலும் மாற்றங்கள் நடக்கும். எல்லா நிலையிலும் கால்கள் சோர்ந்து விட்டன, மனது புண்பட்டு வாழ்விழந்திருக்கிறது, நிம்மதி இழந்து தவிக்கிறேன், வாழ்வின் கஷ்டங்களால் துன்பப்பட்டு நோயின் பிடியிலிருந்து விடுதலை பெற முடியாமல் இருக்கிறேன். அப்படி எத்தனை எத்தனை சோதனைகள் துன்பங்கள் என்று சொன்னாலும் அத்தனை நிலைகளிலிருந்து உன்னை மாற்றி மாற்றுவார் இறைவன். உன்னை மாற்றுவார், உன் பிணிகளை போக்குவார் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இருக்கின்ற நிலையிலிருந்து உன்னை முற்றிலுமாக மாற்றி உன்னை உன்னதமான ஒரு நிலைக்கு உயர்த்துவார் என்று இறைவன் உறுதிபடச் சொல்லுகின்ற இந்த வார்த்தையை விசுவசித்து அந்த இறைவனிடம் ஒப்பு கொடுத்து ஜெபி, ஒப்பு கொடுத்து ஜெபி. வறண்ட நிலமாக வறண்ட நிலமாக விளைவதற்கு விளை விளைவிப்பதற்கு ஒரு ஏற்ற நிலைமை இல்லை. சமவெளியானது, முட்புதர்கள் நிறைந்தது என்றெல்லாம் நினைத்தால் நம் வாழ்வு அப்படிப்பட்டதல்ல. இறைவனின் அருள் பாய்ந்தோடும் நீரோடை போல நம் உள்ளத்திலே நிரப்பும் பொழுது அவையெல்லாம் விளை நிலமாக, பயனளிக்க கொண்ட நிலமாக, பண்பட்டு பலருக்கு இன்னும் அதிகமான இறை அருளை பெற்றுத்தரும் இடமாக மாறும் என்பதில் ஆற்றல் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதுதான் இறைவனின் ஆற்றல். என் சகோதரனே, என் தேவ பிள்ளைகளே, என் சகோதரியே, வா, விசுவாசத்தோடு வா, விசுவாசத்தோடு உன் கரங்களை உயர்த்தி ஜெபி. இந்த நேரத்துல விசுவாசத்தோடு உன் கரங்களை உயர்த்தி ஜெபி. ஜீவனே, தேவனே, ஜீவனுள்ள நல்ல பிதாவே, இந்த நேரத்துல என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறேன், என்னை வாட்டி வதைக்கின்ற என் குடும்பத்தை வாட்டி வதைக்கின்ற துன்பத்திலே துயரத்திலே மூழ்ந்து கிடக்கின்ற என் வாழ்வுதான் எப்படிப்பட்டதாக இருக்கிறது இறைவா, உன் இரக்க மிகுதியால் செய்த பாவங்களை மன்னியும் என்று கேளு, செய்த பாவங்களை மன்னியும் என்று கேளு. நீதிமொழிகள் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு மிக அருமையாக. உன் குற்றப்பழிகளை நீ மூடி மறைத்தால் உன் வாழ்வு வளம் பெறாது. மாறாக உன்னுடைய குற்றப்பழிகளை என்ன, உன் பாவங்களை எல்லாம், தவறுகளை எல்லாம் நீ ஒப்புக்கொண்டு கடவுளுடைய மன்னிப்பை பெற்றாய், இரக்கத்தை பெற்றுக்கொண்டாய் என்று சொன்னால் உன் வாழ்வு வளம் பெறும், ஏற்றம் பெறும், வாழ்வு பெறுவாய் என்று சொல்லுகிறது. ஆகவே பிரியமான சகோதர சகோதரிய, பாவம் ஒரு தடையாக இருக்கிறது. பாவம் நிச்சயமாக ஒரு தடையாக இருக்கிறது. இறைவனின் அருளை பெற தடையாக இருக்கிறது. ஆக பாவத்தை விட்டுவிடு, பாவத்தை விட்டுவிடு, பாவத்திலிருந்து உன்னை மீட்டுக்கொள். தம் வழி தவறி செல்லும் அந்த நிலையை உணர்ந்து மன்னிப்பு கேள், பாவத்தை ஒப்புக்கொள், மன்னிப்பு கேள், இறைவனின் இரக்கத்தை கேள். உன் வாழ்வு வளம் பெறும், உன் வாழ்வு வளம் பெறும். இறை ஆசிரியை பெறுவாய், இறை வல்லமையை பெறுவாய், வாழ்வின் மாற்றத்தை காண்பாய். தேவன் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறார். இந்த நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்கி அவரிடம் ஜெபி, உன்னை ஒப்புக்கொடு, உன்னை ஒப்புக்கொடு, ஜெபி.